TubeTamil வணக்கம். சீனாவினுடைய இராணுவம் பெலாருஸ் நாட்டுடன் சேர்ந்து போலந்து நாட்டினுடைய 1 கிலோமீட்டர் தொலைவில் இறங்கி இருக்கின்றது. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரில் சீனா எப்படி ஈடுபட போகின்றது என்ற கேள்விக்கு முதலாவது எச்சரிக்கையாக ஐரோப்பிய நாடுகளுக்கு இது விழுந்திருக்கின்றது. சீனா, பெலாருஸ் இரண்டு நாடுகளினுடைய இராணுவங்களும் இணைந்து சிறப்பு பயிற்சியை எடுக்க இருக்கின்றார்கள். சீன விமானங்கள் இப்பொழுது பெலாருஸில் வந்து இறங்கி இருக்கின்றன. இவர்கள் எந்த இடத்தில் ஆரம்பிக்க போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் போலந்து நாட்டினுடைய 1 கிலோமீட்டர் தொலைவில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இந்த பயிற்சி ஆரம்பிக்க போகின்றது. இந்த பயிற்சியானது சீன இராணுவமும் பெலாருஸ் இராணுவமும் இணைந்து ஒரு சரியான தொடர்பாடலை ஏற்படுத்துவதற்கும் இணைந்து எதிர்காலத்தில் களத்தில் செயற்படுவதற்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெலருஸில் பயிற்சியானது 9ஆம் திகதியில் இருந்து 19ஆம் திகதி வரை 11 தினங்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த சம்பவமானது நேட்டோ நாடுகள் தங்களுடைய 75வது ஆண்டை எதிர்வரும் 9ஆம் திகதியில் இருந்து 11ஆம் திகதி வரை அமெரிக்காவினுடைய வாஷிங்டனில் உச்சி மாநாடு ஒன்றை நடத்த இருக்கின்றார்கள். இந்த உச்சி மாநாடு நேட்டோ என்கின்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட 75வது ஆண்டு நிறைவாக இருக்கின்ற காரணத்தினால் வரலாற்று புகழ்மிக்க பல முடிவுகளை எடுக்க இருக்கின்றார்கள். அவர்கள் எந்த முடிவுகளை எடுத்தாலும் அவர்களை சந்திப்பதற்கு சீனாவும் இருக்கத்தான் செய்கின்றது என்பதை காட்டுவது போல சீன படைகளினுடைய இந்த இறக்கம் இருக்கின்றது. போலந்து நாட்டிற்கு இது பெரும் கெடிக்கலக்கமாக இருக்கும். இது பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரான பயிற்சி என்றும் கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் நிலைமை மோசமாகி கொண்டு செல்ல சீனாவை கட்டுப்படுத்துவது யார்? ஹங்கேரி நாட்டினுடைய விக்டர் ஓர்பான் அவசர அவசரமாக கடந்த திங்கள் இரவு சீனாவில் சென்று இறங்கியிருக்கின்றார். ரஷ்யாவில் பேசியதன் பின்னதாக இவர் சீனாவிற்கு சென்றிருப்பது முன்னரே எதிர்பார்த்த கூறப்பட்ட எழுதப்பட்ட செய்திகளில் வெளியான பயணமே அல்ல. இந்த திடீர் விஜயத்தினுடைய காரணம் சமாதானம் 3.0 என்று கூறியிருக்கின்றார். அதாவது உக்ரைன் போர் ஆரம்பித்த பொழுது சமாதானம் 1.0 என்று கூறியவர் இப்பொழுது 3 என்று கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த பயணத்தை அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டும் இணைந்து எதிர்த்தாலும் கூட அவர்கள் இவரை தடுக்கவில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒரு நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு விலகி இவ்வாறு செய்ய முடியாது. இருப்பினும் விக்டர் ஓர்பானை அனுப்பி இந்த நிலைமையை கட்டுப்படுத்த முயற்சி எடுக்கின்றார்கள். விக்டர் ஓர்பான் சீனாவுடன் பேசுவதற்கு முன்னதாகவே சீன ராணுவம் வந்து பெலருஸில் இறங்கிவிட்டது. சீனாவினுடைய பெலருஸ் இறக்கமானது பாரதூரமான ஒரு சம்பவமாகவே பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பானுடன் இணைந்து சீனா வடகொரிய எல்லையில் இறங்கி இருக்கின்ற சம்பவங்களின் அடிப்படையில் இதுவும் ஓர் எதிர்வினையாகவே இருக்கின்றது. பெலருஸ் போலந்து நாடுகளுக்கு இடையே 5 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கின்றது.
ஏற்கனவே சீனாவில் நடைபெற்ற SCO என்கின்ற சங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் என்கின்ற மாநாட்டில் பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் கலந்து கொண்டதன் பின்னதாக சீனாவினுடைய ரஷ்ய உதவி இதுவரை இரகசியமாக இருந்து வந்தது. இப்பொழுது வெளிப்படையாக ஆரம்பித்து விட்டது என்று சீன விவகார நிபுணர் மார்டின் ஷனோ ஹாங்காங்கில் இருந்து தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க அமெரிக்காவில் அரசியல் புயல் வீசிக்கொண்டு இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று சற்று முன்னர் இன்னொரு அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபை உறுப்பினரும் கேட்டிருக்கின்றார். அவரும் அமெரிக்க அதிபர் தன்னுடைய நிதானம் குறைந்த பேச்சுக்களினால் தலைமைத்துவ தகுதியை இழந்துவிட்டார் என்றும் விலக வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நிலை ஒரு வீழ்ச்சி போக்கை காட்டுகின்ற பொழுது ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளினுடைய கரம் ஓங்கிக் கொண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இது TubeTamilலுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.